Award chairman Doctor Ebenezer Pensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் Aruna Cardiac Care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, PRC fire works Sivakasi, JPR construction Palayamkottai.
Hello sir, பிரெட்டெல்லாம் இருக்கு, வர சொல்லிடலாமா? அந்த மாதிரி எனக்கு ஃபுல்லாகவே பிரிச்சிடலாம்.
அந்த மாதிரி ஐட்டம் ஆ சரி சார்.
உனக்கு என்ன பெட்டி குறையாதுல்ல? வால்யூமெட்ரிக்கா பெட்டி மாத்திரம்.
ரோட்டரி அமைப்பை சேர்ந்தவங்க. ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் நெட்வொர்க் வச்சுருக்கிறோம். பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கும் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 115 வருஷம் ஆன ஒரு அமைப்பு. நம்ம சமீபத்திய வெள்ள உள்ள எல்லா கிராமங்களுக்கும் எங்களால்
பண்ணோம். இதில் உங்களுக்கு தேவைகள் நிறையா இருக்குது. இதில் எங்களால் முடிஞ்ச சிறு உதவி இது ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்குடியிலேருந்து கிட்டத்தட்ட உங்கள் பகுதி மக்களுக்கு இதை கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப வந்து மனநிறைவோட.
பேரிடர் மீட்பு குழு அந்த
அப்படின்னு சொன்னால் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கான்சாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து என்ன அப்படின்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் எல்லாருமே தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் எல்லா ஊர்களுக்குமே வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்மளுடைய நியூஸ் 7 அன்பு பாலம் சார்பாகவும் நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் சார்பாகவும் ரோட்டரிகிளப் ஆப் அவிரா சார்பாகவும் வந்து இங்கே வந்து வெள்ள நிவாரணம் எல்லாமே வழங்கிட்டு இருக்காங்க.
மூணாவது தர்மர். தர்மர். மூணாவது நம்பர் தர்மர்.
மக்கள் எல்லாருக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக அவங்களுக்கு அடிப்படை தேவைகளான உணவுப் பொருட்களை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க.
4 பழனி முருகன்.
மக்கள் எல்லாருமே வந்து அதை வாங்கி பயன்பெறுவாங்க அப்படிங்கிற இதில் வந்து தொடர்ந்து வந்து நம்ம அந்த சேவைகள் வந்து ரோட்டரி சார்பாக வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நாலாவது பழனி முருகன்.
தொடர்ந்து பார்ப்போம் இவங்களுடைய சேவைகளை. நம்மளுடைய ரோட்டரிகிளப் ஆப் அவிரா சார்பாக வந்து நம்மளுடைய கான்சாபுரம் அப்படிங்கிற கிராம மக்களுக்கு நிவாரணப் பணிகள்லாம் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனுடைய பிரசிடென்ட் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இது குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Dina Tharani வாசகர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ள நிவாரண பணிகள் வெள்ளம் ஆரம்பித்த நாளிலேருந்தே ரோட்டரியால் இயன்ற பணிகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது நாங்கள் வந்து Tirunelveli Rotary Club of Tirunelveli Avira எங்கள் கிளப்லேருந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து நம்ம வந்து வெள்ள பாதிப்புக்கு வந்து 1000+ ஃபுட்டு வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு இப்போ டிஜி சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஃபுட்டு, தண்ணி அந்த தேவைகள் முடிஞ்சது. இப்போ வந்து மக்களுக்கு அடுத்த கட்டப்படியான க்ராசரிஸ் இந்த தேவைகளுக்காக நாங்கள் வந்து இப்போ களமிறங்கியிருக்கோம்.
இப்போ வந்து என்னோட ஊர் வந்து பர்கிட் மாநகர். ஸோ அதை தாண்டி உள்ள கிராமங்கள் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் நிறைய பெரிய சேதத்தை சந்திச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு உதவும் வகையில் கொரமணக்காடு, கான்சாபுரம் மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை இன்றைக்கி இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கான வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கள் டிஜி எங்களுக்கு கொடுத்ததுக்காக அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்களுக்கு தேவையான 100 குடும்பங்களுக்கு தேவையான கிராசரி ஐட்டத்தை கொடுத்த ரோட்டரிகிளப் ஆப் காரைக்குடி அவர்களுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much. இன்னைக்கு இந்த வெள்ள நிவாரணியில் ரோட்டரியோட பயணம் வந்து தொடரும். Thank you sir.
இப்போ வந்து கான்சாபுரம் பகுதியில் உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே ரோட்டரி சார்பாக வந்து நிவாரணப் பொருட்கள் எல்லாமே சிறப்பாக வழங்கப்பட்டுச்சு. இதை வந்து தொடர்ந்து வந்து ரோட்டரி வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம ரோட்டரி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி நிவாரணப் பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எந்தெந்த கிராமங்களுக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.
20.